தந்தை, மகன், தூய ஆவியுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் நாலாவது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒன்றிப்போடு வாழும்படி அழைக்கின்றார். ஒற்றுமையாக, ஒன்றிப்போடு, ஓர் சமூகமாக, ஓர் குடும்பமாக பயணிக்க ஆண்டவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றார். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கின்றோம். ஆண்டவராகிய கிறிஸ்துவும் தந்தையாகிய இறைவனும் தூய ஆவியானவரும் ஒன்றாக இருக்கின்றார்கள். எங்கே இருக்கின்றார்கள்? எங்களிலே இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இறைமகனாகிய கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கேதான் தந்தையாகிய இறைவனும் இருப்பார். இறைமகனாகிய கிறிஸ்துவும் தந்தையாகிய இறைவனும் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் தூய ஆவியானவரும் குடிகொண்டிருப்பார். ஆகவேதான் நாங்களும் இறைவனோடு பின்தொடர்கின்றோம் என்ற அந்த உணர்வுகளோடு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒற்றுமையாக இருக்க நாங்கள் முயற்சி செய்வோம். எவ்வாறு இறைமகனாகிய கிறிஸ்துவும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறார்களோ அதே போன்று நாங்களும் எங்களுடைய குடும்பங்களிலும் எங்களுடைய சமூகங்களிலும் நாங்கள் வாழ்கின்ற இடங்களிலும் நாங்கள் எங்களுடைய கடமைகளை, பொறுப்புகளை, சேவைகளை செய்கின்ற இடங்களிலும் பணித்தளங்களிலும் ஒற்றுமையை நிலைநாட்டுபவர்களாக, ஒற்றுமையோடு வாழ்பவர்களாக, ஒன்றிப்போடு வாழ்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். ஏற்றத்தாழ்வுகளின்றி, வெற்றி பிரிவுகளின்றி, சாதி மத இன பேதமின்றி நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய அன்பு பிள்ளைகள். இறைவனால் வழிநடத்தப்படுகின்றோம். இறைவனே எங்களில் குடிகொள்ளுகின்றார், இறைவனே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த உணர்வுகளோடு ஒன்றிப்போடு நாங்கள் ஒரு சமூகமாக, ஒரு குடும்பமாக இறைவனோடு சேர்ந்து பயணிக்க நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். அன்னை மரி மூலமாக ஒன்றிப்பு நிறைந்த பிள்ளைகளாக, ஒற்றுமையோடு வாழுகின்ற பிள்ளைகளாக நாங்கள் இறைவனுக்கு சாட்சி பகர்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.